Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயர் கிட்டவே இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறமா பிரம்ம முகூர்த்த பூஜையோட பெனிஃபிட்ஸை பத்தி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். நிறைய நாளா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்க விஷயம், அக்கா ஏன் இப்பெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜையோட பெனிஃபிட்ஸ் வந்து ஷேர் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அதுக்கான டைம் வந்து சுத்தமாக வந்து கிடையாது. ஏதாவது ஒரு வேலையில ஓடிட்டே இருக்கிறதுனால அதை வந்து பண்றதே இல்லை. இப்போ திடீர்னு சடனா நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜையோட பெனிஃபிட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க, அப்பதான் எங்களுக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். நாங்களுமே 2 நாள் பண்றோம், 3 நாள் பண்றோம், அதுக்கப்புறம் வந்து சரி போ இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு தூங்கிடுறோம்க்கா. அதனால நீங்க போட்டீங்க அப்படின்னா எனக்கு கண்டிப்பா மோட்டிவேஷனலா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ நேத்து முந்தா நேத்து ஒரு சிஸ்டர் வந்து இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி அவங்களுக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அதுதான் இன்னைக்கு உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஃபர்ஸ்ட் ராஜா குட்டி அப்படின்ற ஐடியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா, அக்கா நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நான் எப்பவுமே மார்னிங் 8 மணி வரைக்கும் தூங்குவேன். அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 3 வீக்காக தான் நான் உங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். நானும் இப்போ ஒரு 14 டேஸா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றேன். நான் நினைச்சது ஒண்ணு, ஆனா எனக்கு நடந்தது 3 மடங்கு அதிகம். அது நடந்த உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா என்கிட்ட சரியான மொபைல் இல்லை, அதனால நான் கமெண்ட் பண்ணல, சொல்ல முடியல. இது நியூ மொபைல், நேற்று தான் வாங்கினோம். ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு தான் மெசேஜ் பண்றேன். இதை எப்படியாவது உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன் அக்கா. நீங்க பேட் கமெண்ட்ஸ் பத்தியெல்லாம் யோசிக்காதீங்க. இன்னைக்கே உங்க ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்கு, டேக் கேர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you sister, thank you so much. ஏன்னா உங்க புது மொபைல் வாங்கின உடனே நீங்க எனக்கு தான் மெசேஜ் பண்ணேன்னு சொன்னது நிஜமாவே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பட் என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்றத அவங்க வந்து ஷேர் பண்ணிக்கல. பட் அவங்க நினைச்சது ஒரு விஷயம், நடந்தது வந்து 2-3 மடங்கா ஜாஸ்தியா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you. இது ஏன் பேட் கமெண்ட்ஸ் பத்தி சொல்லியிருக்காங்கன்னா, மேபி ஏதாவது பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னு நான் அந்த வீடியோல சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கு கீழே வந்த கமெண்டா தான் வந்து இது இருக்கும். நிறைய பேர் வந்து என் காது படவே சொல்ற விஷயம், இல்லைன்னா கமெண்ட்ல வந்து சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, கண்டென்ட்டுக்காக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லி, சில பேர் இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நானுமே வந்து கேள்விப்பட்டிருக்கேன். பிரம்ம முகூர்த்த பூஜை கண்டென்ட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் வந்து கண்டிப்பா கிடையாது. ஏன்னா கண்டென்ட் பண்றதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. அதை தாண்டி நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுக்கு அப்புறமா என்னோட லைஃப் ஸ்டைல்ல நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. என்னை ரெகுலரா ஸ்டார்டிங்ல இருந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நான் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்னோட யூடியூப் சேனலுக்காக தான் வந்து ஒரு 21 டேஸ் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணியிருந்தேன். 21 நாள் பண்ணும்போது கூட நான் நிஜமா சொல்லணும்னா நம்பிக்கையே இல்லாம தான் வந்து பண்ணேன். பட் அந்த 21 டேஸ் கழிச்சு எனக்கு நடந்த விஷயங்கள் வந்து மிராக்கிள் அப்படின்னு கண்டிப்பா வந்து சொல்லுவேன். இந்த 1.5 இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேல நம்ம வந்து ரீச் பண்ணியிருக்கோம்.
நான் அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணாமலோ, நான் ஒரு விஷயம் வேண்டுறேன் அப்படின்னா அதுக்கான உழைப்பு வந்து கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்றத நான் எப்பவுமே வந்து நம்புவேன். பட் அந்த 21 டேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது என்கிட்ட இருந்தது 2300 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருந்தாங்க. சும்மா ஒரு ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, இது எப்படி நடக்கும், இது எப்படி பாசிபிள் அப்படின்னு நினச்சி நிஜமாவே டவுட்டோட தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஒரு நாளும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது நம்ம தேவையில்லாம ஏதோ ஒரு விஷயம் பண்றோமோ, ஏன் இவ்வளோ காலைல எழுந்திரிக்கிறோம், எதுக்காக வந்து இவ்வளோ வேலை பார்க்குறோம், ஏன் இப்படியெல்லாம் வந்து நம்ம யாரோ சொன்னாங்கன்றதுக்காக நம்ம வந்து இதெல்லாம் பண்றோமா அப்படியெல்லாம் நிறைய யோசனையோட தான் இதை வந்து பண்ணேன். 21 நாள் ஆனதுக்கப்புறம் ச்சே நம்ம பண்ணோம், பட் ரொம்ப பாசிட்டிவா இருந்துச்சு, ஆனால் நம்ம வேண்டிய விஷயம் நடந்துச்சா, இல்லை இல்லை எதுவுமே நடக்கல அப்படின்னு நினச்சிட்டு நானுமே ஒரு 5 to 10 days 5 days கிட்ட விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சடனாக திடீர்னு ஒரே ஒரு நாள் அந்த 5 டேஸ் கழிச்சு ஒரு வீடியோ திடீர்னு 1 மில்லியன் வியூஸ் போகுது. நான் தேவேஷ் ரதன் 3 பேரும் பண்ண வீடியோஸு நல்லா ஞாபகம் இருக்கு. கோயம்பேடு இங்கேருந்து அண்ணா நகர்லேருந்து இங்கேருந்து வந்துட்டு இருக்கேன். அந்த ரோடு கிராஸ் பண்ணுறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா 2000 இருந்தது வந்து அப்படியே 5000 மாறுச்சு. 5000 வந்து நான் காலையிலக்குள்ள 10,000 மாறுச்சு, 10,000 15,000 மாறுச்சு. அப்படியே அப்படியே டெவலப் ஆகிட்டே வந்து போச்சு. அதுக்கான உழைப்புமே நான் நிறைய ஹார்ட் ஒர்க்குமே வந்து பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறது, அக்கா உங்களுக்கு இதனால ஏதாவது பெனிஃபிட் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் என்னெல்லாம் கேட்டேனோ அது எல்லா விஷயமே எனக்கு வந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் கண்டிப்பாக நான் வந்து சொல்லுவேன். அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஆக்சுவலாக இந்த வீடுமே ஒன்று. ஒரு ஒரு நாளும் நான் பழைய வீட்டில் இருக்கும்போது இந்த வாசலில் விளக்கேற்றும் போது வேண்டிப்பேன், என் சொந்த வீட்டில் நான் என்னைக்கு வந்து விளக்கேற்ற போகிறேன்னு எனக்கு வந்து தெரியல. நான் சீக்கிரமாக இதே மாதிரி என்னோட சொந்த வீட்டில் வந்து நான் விளக்கேற்றணும், வாசப்படியில் வந்து விளக்கேற்றிட்டு நான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய நாள் வேண்டியிருக்கேன். பட் அதெல்லாம் வந்து நம்ம வேண்டுதலாக இருக்கும்ல, இது கண்டிப்பாக நடக்கணும் அப்படியெல்லாம் நினச்சது கிடையாது. நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நம்மளும் வீடு வாங்கணும் அப்படி, அந்த மாதிரி ஒரு ஆசையில தான் நானுமே வந்து பண்ணேன். பட் இப்போ வந்து என்னோட லைஃப்ல அது நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து சொன்னது என்னன்னா, அக்கா நிஜமாவே உங்களை ஸ்டார்டிங்ல இருந்து பாக்குறவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும், நீங்க அப்போ எப்படி இருந்தீங்க இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி தோணுச்சு. ஏன்னா காலைல 4 மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையுமே வந்து முடிச்சிடுறோம், அதுக்கப்புறம் எந்த வேலையுமே இல்லை. நிறைய விஷயம் யோசிக்க வந்து தோணும், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், சும்மா இருக்கக்கூடாது, ஏன் நம்ம சும்மா இருக்கோம், இன்னும் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு யூடியூப் வந்து பண்ணிட்டு இருந்தேன். பட் அதுல இன்ன வரைக்குமே யூடியூப்ல நிறைய ஏர்னிங்ஸ் வருதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. 2 மந்த்ஸ்க்கு ரொம்ப மினிமமான ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு அமௌண்ட் தான் ஆக்சுவலாக வந்து வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் இதுக்கான போடுற ஹார்ட் ஒர்க் வந்து ரொம்ப ஜாஸ்தி. காலைல தம்பி எந்திரிக்கிறதுக்குள்ள இப்போ மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4:50 விடிய காலையில் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு 6:30 6:15லேருந்து ஒரு 7:15க்குள்ள நான் ஒரு ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு 6:15க்குள்ள அவரை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து 7:15க்குள்ள வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணி யூடியூப்ல இன்ஸ்டாகிராமில் இன்னும் 2-3 ஆப்ஸ் இருக்குது, மோஜு, ஷேர் சாட்டு, ஜோஷு, ஃபேஸ்புக், இது எல்லாத்துலேயுமே வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணேன். எனக்கு அப்லோட் பண்ணுறதுக்கே அவ்வளோ டைம் வந்து எடுக்கும். அது வரைக்கும் ஸ்ரதன் வந்து எந்திரிக்காமல் இருக்கணும். பட் இது எல்லாத்தையும் தாண்டி நான் செய்கிற வேலைக்கான பலன் வந்து எனக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்குது. இது எல்லாமே நான் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சதுனால மட்டும்தான் அப்படின்னு 100% வந்து சொல்லுவேன். சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து உங்களோட பெனிஃபிட்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. அதுதான் உங்ககிட்ட நான் இப்போதைக்கு வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக வந்து இதை உங்ககிட்ட சொல்கிறேன். அடுத்த இன்னொரு சிஸ்டர் வந்து நேற்று மெசேஜ் வந்து பண்ணியிருந்தாங்க. நேற்று கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். நேற்று சிறுவாபுரி வந்து போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய சாரி கமெண்ட் இல்லை, ஆக்சுவலாக நம்மளோட வாட்ஸ்அப் வந்து அவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. வாட்ஸ்அப் வந்து பண்ணியிருந்தாங்க. என்னன்னா சில பேர் இன்னும் சில பேர் வந்து அதாவது என்ன சொல்றது, நம்ம ஏதாவது ஒன்று சொல்லணும்னு வந்து சொல்லுவாங்கல்ல, உங்களோட கமெண்ட்ல போய் பார்த்தோம், உங்க கமெண்ட் வந்து மெசேஜே வந்து வரல அப்படின்னு சொல்லியும் சில பேர் வந்து கேட்குறீங்க. ரொம்ப ரேராக தான் நமக்கு ஒரு 20 மெசேஜ் வருது இல்லை 30 மெசேஜ் வருதுன்னா அதில் யாராவது ஒருத்தவங்க எப்போவாவது ஒரு தடவை வந்து இந்த மாதிரி கமெண்ட் வந்து வரும். அது கேட்குற தப்புலாம் சொல்லல, ஆனால் வந்து நீ வா போ அப்படிலாம் உரிமையில பேசும்போது எனக்குமே வந்து கோவம் வரும். பட் அது எல்லாத்தையும் தாண்டி சில டைம் ரியாக்ட் பண்ணணும்னு தோணும், சில டைம் அமைதியாக வந்து பிளாக் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணிட்டு வந்து போயிடுவேன். அதனால ஏன்னா இப்போ ஏன் நிறைய பேர் வந்து நமக்கு கமெண்ட்ஸ்ல வந்து கமெண்ட் பண்றது இல்லை அப்படின்னா, நம்ம தேவேஷ் புட்டிக் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து என்கிட்ட பர்சனலாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என்னோட ஃபோன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எப்பவுமே ஒரு 500லேருந்து 700 மெசேஜ் வந்து அப்படியே பெண்டிங்ல இருந்துகிட்டே இருக்கும். நானும் செக் பண்ணி ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பேன் கண்டினியூஸாக. அதனால தான் என்னோட கமெண்ட்ஸ் வந்து கம்மியாச்சு அப்படின்றது எனக்கு நல்லா 200% வந்து தெரியும். ஏன்னா யார் பேசணும் அப்படின்னாலும் முன்னாடிலாம் கமெண்ட்ல வந்து ஏதாவது கேட்பாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக கால் பண்ணி அக்கா இந்த மாதிரி இருக்கு, இது நடந்துச்சு இதுன்னு சொல்லி என்கிட்ட நேராகவே வந்து ஷேர் பண்ணிக்கிறீங்க. அதனால சும்மாவே ஏதாவது குறை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கேட்பாங்க. பட் இருந்தாலும் நம்ம சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து ஷேர் பண்றேன். வாட்ஸ்அப் மெசேஜில் சொன்னது என்னன்னா, உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு நான் ஒரு ரசிகை சிஸ்டர், 1.5 வருஷமா பார்க்குறேன் சிஸ்டர். சில நேரம் பேச முடியும், சில நேரம் பேச முடியாது. Sorry sister. பிரம்ம முகூர்த்த பூஜை உங்களிடம் கேட்டுதான் 1.5 வருஷமா செஞ்சேன். எனக்கு நல்ல விஷயம் நடந்திருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டேன் சிஸ்டர், எனக்கு பலன் கிடைச்சிருக்கு. இதை பத்தி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு குட் நியூஸ் வந்து நடந்திருக்கு. என் பையன் வந்து 10th pass ஆயிட்டான். மார்க் வந்து 430. சயின்ஸ் அண்ட் சோசியலில் வந்து பார்த்தீங்கன்னா 100 மார்க்ஸ் வந்து எடுத்திருக்கான். நான் கோயிலுக்கு போயிட்டேன், சொல்ல முடியல, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. மீண்டும் தொடருவேன். எனக்கு வீட்டில இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வீட்டில இருந்து வேலை செய்ய பார்த்துட்டு இருக்கேன் சிஸ்டர். நான் வீட்டில இருந்து டியூஷன் எடுக்கிறேன், அது தொடரணும். எங்க வீட்டுக்காரருக்கு நிரந்தரமா வேலை கிடைக்கணும். நிறைய இருக்கு சிஸ்டர், எனக்கு அழுகுதான் வருது. ரொம்ப நன்றிங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் நோட் வந்து அனுப்பியிருந்தேன். நமக்கு எப்போவுமே யார் எனக்கு மெசேஜ் பண்ணாலுமே எப்போவுமே வாய்ஸ் நோட் தான் வந்து அனுப்புவேன். அதை கேட்டுட்டு thank you so much sister, எனக்கு அழுக தான் வருது, நீங்கள் தான் பேசுகிறீங்களா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து அவங்க பையன் 11th வந்து ஃபர்ஸ்ட் குரூப் வந்து எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் தம்பிக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு மறுபடியும் நான் ஒரு வாய்ஸ் நோட் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு வந்து ஓகே சிஸ்டர், மீண்டும் நல்ல விஷயத்தோட நான் உங்ககிட்ட வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிஜமாவே இதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய பேர் கேட்கறது வந்து இது ஒரு கண்டென்ட்டா அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் வந்து கேட்குறாங்க, சில பேர் வந்து யோசிக்கிறாங்க. கண்டென்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமா கண்டென்ட் இல்லைன்றது எனக்கு வந்து தெரியும். அப்படி கண்டென்ட்டாவே இருந்தா கூட இது 4 பேருக்கு நல்லதா இருக்கு, 4 பேருக்கு இது ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு விஷயம் பாசிட்டிவா நடக்குது அப்படின்னா அந்த தப்புமே ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரி காலை 4 மணிக்கு எந்திரிக்கிறது, 3:30 மணிக்கு எந்திரிக்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படின்றது கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். ஒருத்தி கண்டென்ட்டா இருந்தா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு வாரம் பண்ணுவாங்க, 10 நாள் பண்ணுவாங்க, ஒரு 6 மாசம் கூட பண்ணலாம். ஆல்மோஸ்ட் 1.5 வருஷம் கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். 1.5 வருஷமா டெய்லி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு தான் இருக்கேன். இது வந்து என்னை தாண்டி எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. அதையும் தாண்டி இந்த மாதிரி சில பேர் வந்து அக்கா உங்களை பார்த்து தான் வந்து பண்ணேன், எனக்கு அதனால இந்த விஷயம் நடந்துச்சு அப்படிங்கும் போது நான் எதுவுமே பண்றது இல்லை, நீங்க தான் வந்து பண்றீங்க. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் வந்து சரி இது பாசிட்டிவா இருக்குல்ல, இது பண்ணலாம்ல அப்படின்னு யோசிக்க வைக்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு காரணமா இருக்கு அப்படின்றதுனால தான் நான் ரெகுலரா வந்து பண்றேன். நான் பண்றதுக்குமே முக்கியமான ரீசன் நீங்க மட்டும்தான். அதே மாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்றது என்னன்னா, அக்கா ரொம்ப வருஷமா குழந்தை இல்ல, இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுக்கு அப்புறமா வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. சில பேர் மிட் நைட்லலாம் கால் வரும், 2 o'clock 2:30க்கெல்லாம் வந்து கால் வரும். சாரி சிஸ்டர், ஆக்சுவலா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி இந்த மாதிரி கன்சீவா இருந்தாங்க, இப்போ வந்து குழந்தை பிறந்திருக்கு, உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நைட்ல வந்து கால் பண்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. அவங்க போகும்போது கண்டிப்பா அக்கா கிட்ட சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு போனாங்கன்னு சொன்னவங்க எல்லாம் நிறைய பேர் வந்து நான் பார்த்திருக்கேன். என்கிட்ட பேசுற எல்லாருமே ஒரே சாயல தான் வந்து பேசுவாங்க. நான் நிறைய தடவை யோசிப்பேன், இது எப்படி எல்லாருமே ஒரே மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே என்கிட்ட புதுசா பேசுற மாதிரி எப்பவுமே போன்ல பேசினா பேச மாட்டாங்க. அதே மாதிரி என்கிட்ட சொல்றதும், அக்கா நான் உங்ககிட்ட பேசும்போது என் அக்கா கிட்ட பேசுற மாதிரியோ என் தங்கச்சி கிட்ட பேசுற மாதிரியோ அப்படிதான் வந்து இருக்கு, ஃபர்ஸ்ட் டைம் உங்ககிட்ட பேசுற மாதிரி இல்ல, நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க அப்படிதான் வந்து சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் வந்து என்ன ரொம்ப பாசிட்டிவாகவும் என்ன ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து வைக்கிது. இதனாலதான் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து பிறந்திருக்கு. அதனால நம்ம கிட்ட வேலுமே ஆக்சுவலா அவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 108 வேல் வந்து வாங்கியிருந்தாங்க. என்னன்னா அவங்க குழந்தை பிறந்து ரொம்ப வருஷமா அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 16 இயர்ஸ் கிட்ட குழந்தை இல்லைன்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால வந்து எனக்கு வந்து குழந்தை பிறந்துச்சுன்னா நல்லபடியா பிறக்கணும்னு வேண்டியிருந்தேக்கா. பட் வேல் வாங்கணும்னு எனக்கு தோணலை. பட் உங்க வீடியோ பார்த்த உடனே நம்ம யார்கிட்டயோ வாங்குறதுக்கு அக்கா கிட்டயே வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காக எனக்கு 108 வேல் வேணும். குழந்தைக்கு வந்து ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், 15th டேவோ என்னமோ அந்த வீட்டுக்கு அழைப்பாங்கல்ல, அந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், அந்த 30 நாளுக்குள்ள பண்ற ஃபங்க்ஷன் தான். அதுக்கு வந்து கொஞ்சம் பெருசாவே வந்து பண்றோம். வீட்டுக்கு வர எல்லாருக்கும் இதை வந்து வச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். பையன் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த மாதிரி நிறைய பேர் ஷேர் பண்றவங்க எல்லாருமே இருக்கீங்க. அதனால பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா பண்ணுங்க. என்ன கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க எந்த விஷயம் நினைச்சாலும் கண்டிப்பா அது வந்து நடக்கும். பட் வந்து நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா சில பேர் வந்து மேபி இது அவங்க அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், அடுத்தவங்க இப்படி போகணும் அப்படிலாம் நினைச்சு கூட சில பேர் வந்து வேண்டிக்கலாம். பட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எனக்கு தெரியாது. நான் யோசிக்கிறது நான் நல்லா இருக்கணும், என் ஃபேமிலி நல்லா இருக்கணும், இதே மாதிரி எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கணும், யாரையும் ஏமாத்தாம நான் ஒரு நேர்மையா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். இதுக்கான பலன் மட்டும் எனக்கு கிடைச்சா போதும், நான் உழைக்க ரெடியா இருக்கேன் அப்படின்றது மட்டும்தான் எப்பவுமே என்னோட ப்ரேயர்ஸா வந்து இருக்கும். ரொம்ப ஹாப்பியா இந்த விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you so much. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நானுமே நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. டெய்லி ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை பத்தி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. இன்ன வரைக்குமே ஏதாவது ஒரு டவுட் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ பண்ணுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க மனசார நம்பி பண்ணுங்க. ஏன்னா நான் ஸ்டார்டிங்ல பண்ணும்போது நம்பல, பட் அதனால அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது நம்பிக்கையோட பண்ணுங்க அப்படின்றத மட்டும்தான் வந்து சொல்லுவேன். எந்த விஷயத்துக்காக வேண்டுறீங்களோ அதுக்கான வேலையை நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் நானாவே இருக்கேன். Thank you so much. ரெகுலராக லாங் வீடியோஸ் போடணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் போடுறேன். Thank you, love you all.